மத அளவிலான சாதி ஒதுக்கீடு இன்றைய அளவிலும் நிறைய தான் நடந்துட்டு இருக்கு. பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எப்பயுமே அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாரு, மதமாற்றம் ஒன்றே தலித் விடுதலைக்கு ஒரே வழி அப்படின்னு. அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மாற்று கருத்தை சொல்ல முடியாதுல்ல. தலைவருடைய நம்முடைய கொள்கை ஆசானுடைய ஒரு நிலைப்பாடு அது. அதில் இப்போ நாம் வந்து எல்லாம் மதம் மாறுங்கன்னு சொன்னால் நாளைக்கு சனாதன சக்திகள் முழுக்க thirumavalavan மதம் மாற சொல்றாரு அப்படிம்பாங்க. இதெல்லாம் நீங்க ரகசியமா செய்ய வேண்டிய வேலைகள் இது.
என் பெயர் சஞ்சய், நான் இங்க சோஷியல் ஒர்க்கராக இருக்கேன். என் கேள்வி வந்து thol thirumavalavanukku. Caste discrimination, annihilation of caste பற்றி பேசும்போது இந்தியாவில் இங்கே இருக்க சனாதன அமைப்புகளுக்கு பிக்கஸ்ட் எதிரியாக இருக்கிறது கான்ஸ்டியூஷன் நம்ம பேசணும். என்னோட கேள்வி என்னன்னா, what can be the global community can learn from the Indian constitution approach to address the annihilation of caste or the how to address caste based discrimination? Okay.
சும்மா தமிழ்லே கேளுங்க,
Okay.
தமிழ்லே கேளுங்க.
Indian constitution தான் இங்க இருக்க சனாதன சக்திகளுக்கு பெரிய எதிரியா இருக்கும்போது குளோபல் கம்யூனிட்டியில இருக்கவங்க, குளோபலா ஹியூமன் ரைட்ஸ் பேசுறவங்க, இங்க இருக்க அரசியலமைப்புல இருந்து என்ன லேர்ன் பண்ணி அவங்க இங்க இருக்க ஜாதிய டிஸ்கிரிமினேஷனுக்கு வந்து அவங்க லேர்ன் பண்ணி அதை அட்ரஸ் பண்ணலாம்.
சனாதன சக்திகளுக்கு நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு அரசமைப்பு சட்டம் இருக்கு. அதுபோல நம்முடைய நாட்டுக்கும் அரசமைப்பு சட்டம் இருக்கு. இந்த அரசமைப்பு சட்டத்தில் நாம என்ன கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு ஒரு தேசத்தை கட்டி எழுப்புகிறோம் என்பதற்கான அடிப்படை கோட்பாடுகளை விவரிப்பது தான் பிரியாம்பிள். அந்த பிரியாம்பிளில் சொல்லப்பட்டிருக்கிற கோட்பாடுகளை சர்வதேச சமூகத்தை சார்ந்த மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சக்திகள் அறிந்து கொள்ளுகிற போது நம்மோடு அவர்கள் கைகோர்த்து நிற்பார்கள். அவர்களுக்கு இதை எடுத்துச் செல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அவங்களா படிக்க மாட்டாங்க, அவங்களா தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் நாம் இந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் அகில இந்திய அளவிலும் அகில உலக அளவிலும் அவ்வப்போது கூடி கலந்துரையாடல் செய்கிறோம். உலகம் முழுவதும் பாகுபாடுகளுக்கு உட்படுகிற சமூகங்களோடு ஒரு உறவை கட்டி எழுப்புகிறோம். நமக்கிடையில் ஒரு முன்னணி. இப்போ ரோமா கம்யூனிட்டியை சார்ந்தவங்க நம்மோடு பேசுகிறாங்க, பிராக்கிமின் சமூகத்தை சார்ந்தவங்க நம்மோட உறவாடுறாங்க, நாம் அவங்களோட ஒரு நட்புணர்வை வளர்க்கிறோம். இது it is responsibility of us, நம்முடைய பொறுப்பு. இது குளோபல் கம்யூனிட்டிக்குன்னு ஒரு தனி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அமைதியாக இருந்துட முடியாது. அவங்க வந்து இதை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட, அவங்க என்ன நம்மகிட்ட இருந்து லேர்ன் பண்ணிக்கிறாங்கிறத விட, நாம அவங்களுக்கு என்ன சொல்கிறோம், எப்படி அவங்களுக்கு எடுத்துரைக்கிறோம், அதை எப்படி சர்வதேச சமூகத்துக்கு கொண்டு போய் நம்ம சேர்க்கிறோம், எப்படி சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் நமக்கு தேவை. யாரோ வந்து நமக்கு விடுதலை பெற்று தருவார்கள் என்று எண்ணாமல், நாமே நமக்கான விடுதலையை பெறுவதற்கு, சாதியை ஒழிப்பதற்கு, சாதியற்ற ஒரு தேசத்தை கட்டமைப்பதற்கு, சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கு நாம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜலக்ஷ்மி. நான் வந்து இப்போ புளியந்தோப்புல சமூக பணியாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நான் கடந்த ரொம்ப நாளாவே பார்த்துட்டு இருக்கிறதுனா, பொதுவாகவே நம்ம ஊர்கள்ல இருக்கிற, அதாச்சும் கிராமப்புறங்கள்ல தலித் மக்களோட பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா நகர்ப்புற தலித்துகளை பற்றிய பிரச்சனைகள் நம்ம ரொம்ப கம்மியா பாக்குற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதுல ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்டா நம்ம எஜுகேஷன் அண்ட் ரொம்ப கிரிமினல் வயலன்ஸ்ல நம்ம பிள்ளைங்க எதுல ரொம்ப முக்கியமா அதிகமா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம மக்கள் கிட்ட இருந்து வெளியில எடுத்துட்டு வர்றது, அதாச்சும் தலித் மக்கள் கிட்ட இருந்து இதை எப்படி அப்புறப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். அண்ட் ஆல்சோ அர்பன் தலித்ஸோட லேண்ட் ரைட்ஸை பத்தி ரொம்ப கம்மியா பேச வேண்டிய இதுலயும் பேசுறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். ஸோ இதை அர்பன் தலித்ஸ் கிட்ட நான் எப்படி அதை எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எனக்கு ஒரு சஜஷன், ஒரு அட்வைஸா யார்கிட்ட இருந்து கிடைச்சாலும், தோழர் thiruma கிட்ட இருந்து கிடைச்சாலும் ரொம்ப நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
உங்க கேள்விங்கிறது வந்து இஷ்யூ பேஸ்டு கொஸ்டின். இது நம்ம இப்போ வந்து ஐடியாலஜிக்கல் பேஸ்டான டிஸ்கஷன் தான் நம்ம பேசுகிறோம். பொதுவாக காஸ்ட்னா என்ன, காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் என்ன, அதுக்கான பின்னணி என்ன, அதை எப்படி நாம் வந்து அனிகிலேட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வைடான ஒரு விஷயம், ஒரு பரந்த பார்வையில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள். இப்போ நீங்கள் பேசுறதுங்கிறது வந்து அர்பன் தலித்து, ரூரல் தலித்து, அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். இது வந்து அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் அடிப்படையில் மக்களை நாம் வந்து அரசியல்படுத்தி அவங்கள போராட வைக்கிறது தான். அதுதான் ரொம்ப அவங்கள. அதுதான் அம்பேத்கர் எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ்ன்னு சொன்னார். இந்த மக்கள்கிட்ட வந்து அவங்க பிரச்சனைகளை எடுத்து சொல்றதுங்கிறதுக்கே நம்ம வந்து உழைக்க வேண்டியிருக்கு, பாடுபட வேண்டியிருக்கு. அவங்க இதெல்லாம் கடவுள் விதித்த விதி அப்படின்னு நினைச்சு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போற ஒரு உளவியலோட இருக்கிறாங்க, அந்த மைண்ட் செட்டோட இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்து இல்லை இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எதிர்த்து போராடணும், போராடினாக்கா அதுக்குரிய தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வை வந்து அந்தந்த பகுதி வாரியான இயக்கங்கள் தான் செய்ய முடியும். ஒரு பெரிய இயக்கம் அதையும் பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட இந்த மாதிரி ரொம்ப நூக் அண்ட் கார்னர், ரொம்ப இன்டீரியர் இஷ்யூஸ்ல நம்ம போகும்போது அந்தந்த பகுதிகளில் நீங்கள் இயக்கங்களை கட்டமைக்கணும். அந்த பகுதியில் ஒரு இப்போ புளியந்தோப்புன்னா புளியந்தோப்பு மக்கள் அமைப்பு அப்படிங்கிற பேரில் ஏதாவது ஒரு மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் ஒரு அமைப்பு உருவாக்கி அவங்க வந்து ஒரு கம்யூன் லைஃபுக்கு வரணும். அவங்க ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய ஒரு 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 சூழலை நாம் உருவாக்கணும். அப்போ அங்கே வந்து நடக்கிற கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் அதை தடுக்கிறது, ரவுடிசம் அதை தடுக்கிறது, திருட்டு அதை தடுக்கிறது, அதில் வரக்கூடிய பாதிப்புகளுக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தணும்னா அஃபிஷியல்ஸை போய் அப்ரோச் பண்ணுறது, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ரெவன்யூ அஃபிஷியல்ஸை போய் பார்க்கறது, அவங்களுடைய டிமாண்ட் என்னங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை வரிசைப்படுத்தி அதை முன்னிறுத்தி அதற்கான ஒரு டெமோக்ராட்டிக்கான ஸ்ட்ரகிளை எடுக்கிறது. இந்த மாதிரி இஷ்யூ பேஸ்ட், ஜோனல் பேஸ்ட் ஒரு பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் என்பது அது ஒன்று தான் அதுக்கு வழி. அதை வந்து விடுதலை சிறுத்தை தான் அங்கே வந்து பேசணும் அப்படின்னு இல்லை. இந்த மாதிரி அங்கங்கே தனித்தனியாக இயக்கங்கள், ஒரு இளைஞர் பேரவைன்னு உருவாகலாம், விமன் ஃபோரம்னு உருவாகலாம், அங்கே இருக்கக்கூடிய பேரில் ஏதாவது அந்த ஊர் பேரில் ஒரு அமைப்பை உருவாக்கலாம். அது ரெகுலராக அவங்கள மீட் பண்ணணும், ரெகுலராக அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணணும். த பொலிட்டிசைசிங் the people, அதுதான் ஒரே ஒரு வழி. மக்களை அரசியல்படுத்துவது தான் மக்களே தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான வழி. சினிமாவில் வர ஹீரோ மாதிரி திடீர்னு ஒரு ஆள் வந்து அவங்கள பாதுகாத்துற முடியாது. அது மாதிரி ஒரு இயக்கம் பாதுகாத்துற முடியாது. We have to politicize the people to save themselves.
Good evening sir. என் பேர் மந்த்ரா. நான் வந்துட்டு இங்கே தான் ரிசர்ச் ஸ்காலராக இருக்கேன். நான் ஒரு 4 வருஷமா இங்கே பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். விமன் அண்ட் பாலிடிக்ஸ்ல தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். கிராஸ் ரூட் லெவலில் வந்துட்டு according to UN and all, we are saying that India is one of the country where women are giving the have been given the representation at grass root level. Grass root லெவலில் நம்மளோட பாலிடிக்ஸ் ரொம்ப ஸ்ட்ரென்தண்டாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இது வைக்கிறோம். ஆனால் இப்போ வரைக்கும் கூட ஒரு எஸ்சி விமன் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டா இருந்தாங்கன்னா, especially she is not allowed to the SMC meeting. உன் ஊர்ல இருக்கிற ஸ்கூலை வரைக்கும் நீ பாத்துக்கோ, அந்த மீட்டிங்க்கு மட்டும் நீ போ அப்படின்ற அளவுல வந்துட்டு இந்த இடத்துல நிறைய லேப்சஸ் லாக்குனாலாம் இருக்கு. இதை அட்ரஸ் பண்ற மாதிரி, like you mention just now, how to politicise people அப்படின்ற போது, விமனை வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், எஸ்பெஷலி தலித் விமன் ஃபேஸ் பண்றதெல்லாம் ஒரு குளோபல் லெவல்ல ரீச் பண்றதுக்கு what could be the strategies which we could adopt, or அதுக்கான நெட்வொர்க்கிங் ஸ்டைல்ஸ் நம்ம ஏதாச்சும் இது பண்ண முடியுமா? How could we emerge அப்படின்றது, அண்ட் எஸ்பெஷலி இந்த ரிசர்ச் கான்டெக்ஸ்ட் எந்த மாதிரியான ஸ்டடீஸ்லாம் இன்னும் கூட இது பண்ணிட்டே வந்தா இதுவா இருக்கணும்? உங்களோட suggestions, anything which you could share.
இல்லை, பெண்கள் வந்து இப்போதான் எம்பவர் ஆகக்கூடிய ஒரு சூழல் உருவாகிருக்கு. இப்போ பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்த பிறகுதான் உங்களுக்கு கம்பல்சரி ரிசர்வேஷனுங்கிறது வந்துச்சு லீகலாக. அதுக்கு முன்னால் வரையிலும் அது வந்து கற்பனைக்கு கூட எட்டாத ஒன்று. அந்த அதிகாரமாக இருந்தாலும் அதிகாரம் வாய்ந்த பதவியாக இருந்தாலும் அது ஆண்களுக்கே உரியது 100% அப்படிங்கிற நிலை தான் இருந்துச்சு. இப்போ பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்ததுக்கு பிறகு, அப்படி ஒரு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இது பற்றிய விழிப்புணர்வும் இதை பற்றிய ஒரு பெரிய டிஸ்கஷனும் டிபேட்டும் நேஷனல் லெவலில் நடந்ததுனால தான், லோக்சபாவில் ராஜ்யசபாவில் நடந்ததுனால தான் அது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு சட்டமாக வருது. ஒரே நாளில் ஒரு தலைவர் நினைச்சு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட முடியாது, அது யாராலையும் முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்போ பெண்களுக்கு இடஒதுக்கீடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தில் கொண்டு வர முடியுங்கிற ஒரு சூழல் கனிந்ததற்கு முன்னால, அப்படி ஒரு சூழல் உருவாகிறதுக்கு முன்னால ஒரு ப்ரொலாங்டு டிஸ்கஷன் நடந்திருக்கு, ஸ்ட்ரகிள் நடந்திருக்கு. அந்த விஷன் உள்ள ஆண்கள் அந்த போராட்டத்தை நடத்தியிருப்பாங்க. அப்ப பெண்கள் ரொம்ப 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 மைனராக தான் பார்ட்டிசிபேஷன் இருந்திருக்கும். தேசிய அளவிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நூறு பேர் தான் பெண்கள் அரசியல் இருந்திருப்பாங்க. இப்ப பெண்களுக்கு வந்து இந்த ரெப்ரசன்டேஷன் வேணும், அவங்களுடைய எம்பவர்மெண்ட் முக்கியம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் நீண்ட காலமாக நடந்ததனுடைய விளைவா ஒரு சட்டம் வந்துச்சு. அந்த சட்டம் வந்ததுனால இன்னைக்கு அவங்க ஊராட்சி மன்ற தலைவராக முடியுது. இப்போ இன்னைக்கும் அவங்களால அந்த நாற்காலில் போய் உட்கார முடியல அப்படின்னு நாம வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்றோம், இன்றைக்கும் அப்படின்னு. அப்ப இன்றைக்கும்னா நாம வந்து ஒரு 10 வருஷத்துல இதெல்லாம் மாறிடணுங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி மாற முடியாது. அது இன்னும் பல பத்தாண்டுகள் நாம போராட வேண்டியிருக்கும். இது வந்து யதார்த்தமான ஒரு அரசியல், நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அரசியல். இப்ப இன்னைக்கும் சாதியை ஒழிக்க முடியலையே, என்னமோ வந்து சர்டிபிகேட்ல சாதி கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்கறாங்களே, பள்ளிக்கூடத்தில் சாதியை கேட்கறாங்களே அப்படின்னு சில பேர் ரொம்ப சொத்தை வாதத்தை குதர்க்கவாதமாக முன்வைப்பாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட கால வரையிலும் நீடித்து அவங்க எம்பவராக எம்பவராக அந்த எம்பவர் ஆகக்கூடிய எண்ணிக்கை பெருகும் போது, உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு 1000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 10 பேர் பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த 10 பேரையும் கேவலமா பார்ப்பாங்க ஆண்கள், கிண்டல் பண்ணுவாங்க, அவங்கள வந்து தப்பா கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. 1000 பேர் இருக்க இடத்துல ஒரு 100 பெண்களா மாறும்போது, 200 பெண்களா மாறும்போது, 300 பெண்களா மாறும்போது எவனும் வாய் திறக்க மாட்டான். அந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகும்போது யாராலையும் பேச முடியாது. 500 ஆண்கள் 500 பெண்கள் உட்கார இடத்துல எந்த பெண்ணையாவது யாரையாவது கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமா? கேரக்டர் அசாசினேட் பண்ண முடியுமா? இப்ப அந்த எண் வந்து மாறுபட மாறுபட அளவு மாறுபடும் போது பண்பு மாறுபடுங்கிறது மார்க்சியத்தில் ஒரு விதி இருக்கு. அளவு மாறுபடுகிற போது தன்மை மாறுபடும் அப்படிங்கிற ஒரு டயலக்டிக்கல் லா இருக்கு. அதுதான் இயங்கியல் விதி. இப்போ பெண்கள் வந்து இன்னும் நிறைய பார்ட்டிசிபேஷன் வரணும். அவங்க வந்து நான் ஊராட்சி மன்ற தலைவர், நீ என்ன அங்க வந்து வந்து நிக்கிறேன்னு புருஷனை போய் இடிக்கணும், போயா வெளியேன்னு, நீ என்ன போய் தலைவர்னு சொல்ற அப்படின்னு. அப்ப அந்த அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து பெண்கள்ட்ட இருந்து வரணும். இவன் ஊரெல்லாம் போய் நான் தான் ஊராட்சி மன்ற தலைவர், நான் தான் ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்லிட்டு இருப்பான். போய் ரொம்ப துருவி துருவி கேட்டான், இல்லைங்க என் வீட்டில் தான் தலைவரும்பான். இப்ப இந்த நிலை ஏன் நீடிக்குதுன்னா இன்னும் வந்து மேல் டாமினேஷனுங்கிறது லைவ்ல இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா விமன்ட்டு இருந்து இன்னும் அந்த கிளைமிங் அத்தாரிட்டி வரல. இந்த கிளைம் பண்ணணும், ப்ரொட்டஸ்ட் பண்ணணும், இது எனக்கான உரிமை, இந்த உரிமையை நான் தான் வந்து நுகர வேண்டும், இந்த அதிகாரத்தை நான் தான் நுகர வேண்டும் அப்படிங்கிறது எப்ப வரும்னா அந்த நம்பர் கூடும்போது தான், அந்த எண்ணிக்கை பெருகும் போது தான், அந்த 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 அவேர்னஸ் டெவலப் ஆகும்போது தான். அதனால வந்து நாம் முதல்ல நேஷனல் லெவல்லே நமக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கா பெண்கள்கிட்ட. இப்ப இந்த நிமிஷம் வரையிலும் பெண்களுக்கான இடஒதுக்கீடு 33% வரையறை பண்ணதும் ஆண்கள் தான், பெண்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு பேசுறதும் ஆண்கள் தான், பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தாம தடுத்து வச்சிருக்கிறதும் ஆண்கள் தான். ஆனா பெண்கள் தரப்புல இருந்து எந்த பெண் அமைப்புகளும் பெருசா எங்களுக்கு வந்து ஏன் பாப்புலேஷன் நாங்க 50% இருக்கிறோம், உன்னை யார் ஏன் 33% பிக்ஸ் பண்ண சொன்னது, இதை பிக்ஸ் பண்ணவன் யாருன்னு யாரும் கேட்கல. எப்படி 33% நீ பிக்ஸ் பண்ண, அதுக்கு என்ன என்ன வரையறை, என்ன அதுக்கான கிரவுண்ட்ஸ் என்ன, யாரும் கேட்கல. அப்ப பெண்கள் அமைப்புங்கிறதே வந்து தங்களுக்கான உரிமைகளை அல்லது தாங்கள் எம்பவர் ஆகணுங்கிற அந்த உரிமை குரலை அவங்கள்ட்ட இருந்து இன்னும் நம்ம பெற முடியல. அது வளரணும். அது வளரும் போதுதான் உங்களுக்கு குளோபல் நெட்வொர்க்லாம் கிடைக்கும். நிறைய குளோபல் நெட்வொர்க்கு, நிறைய அமைப்புகள் செயல்படுகின்றன. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து இப்ப நம்ம இந்த இடத்த வந்ததுனால தான் இப்படி தெரியுது. இந்த சிம்போசியத்தில் நம்ம கலந்துக்கலன்னா நமக்கு இப்படி ஒரு ஒர்க் நடக்கிறதே தெரியாது. இப்ப இங்க கூட நாம என்ன நினைச்சிருந்தா இது ஒரு பெரிய அளவுல நம்ம பேசிட்டோங்கிற மாதிரி நினைப்போம். ஆனா வெளியில போனா இது வந்து பெருசா யாருக்குமே தெரியாம தான் இருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியா இருந்தும் கூட ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்ல தான் அது சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும். அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல போய் சர்க்குலேட் ஆகாது. சோசியல் மீடியா கூட கன்ஃபைண்டா தான் இருக்குது. இப்ப என்னை பற்றிய செய்தி எனக்கு தெரிஞ்ச ஆட்களோட மட்டும்தான் பரவிட்டு இருக்கும். நெகட்டிவான செய்தினா எல்லா இடத்துலையும் போயிடும். எனக்கு எதிரான அவதூறுனா எல்லாம் எடுத்து பரப்புவான், அது மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்துடும். இப்போ எந்த இஷ்யூ நம்ம வந்து மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மெயின் ஸ்ட்ரீம்ல கொண்டு வர்றதுக்கான உத்தி என்ன, அப்ப எந்தெந்த பிளாட்ஃபார்மை நம்ம பயன்படுத்தணும், இந்த மாதிரி நிறைய அங்கங்க செக்டேரியன்ஸ் அங்கங்க இருப்பாங்க, தனித்தனியா தனித்தனியா இருப்பாங்க, வெவ்வேறு பேர்ல இயங்கிட்டு இருப்பாங்க. அவங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒருங்கிணைக்கணும். அது எப்ப நிகழும்னா நாம முதல்ல ஒரு ரெகக்னைஸ்டு ஆர்கனைசேஷனா மாறும்போது தான்.
நம்மளை வந்து ஒரு அமைப்பா, நம்மளை ஒரு ஃபோர்ஸா அங்கீகரிக்கப்படுகிற போதுதான் ஒரு சங்கமும் இன்னொரு சங்கத்தை அங்கீகரிக்கும். நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை எப்ப மதிப்பான்னா, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்கினாதான், எலெக்ஷன் கமிஷனால ரெகக்னைஸ்டு பார்ட்டியா இருந்தாதான், இல்லைன்னா அவன் வந்து நம்மளை ஒரு பொருட்டா கருத மாட்டான். அதே மாதிரி தான் விமன் ஆர்கனைசேஷனும். அந்த விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு போராடக்கூடிய அமைப்புகள் அங்கங்கே அவங்களுக்கான உரிமைகளை கிளைம் பண்ணணும், அதுக்காக போராடணும், அந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வை உருவாக்கணும். இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செய்யும் போது தான் ஒரு கட்டத்தில் நமக்கு அந்த குளோபல் அவேர்னஸ் உருவாகும், நெட்வொர்க்கும் கிடைக்கும்.